கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் தேவ வார்த்தையுமாய் உங்களிடத்தில் வரும்படி கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இன்று வேத வார்த்தை உங்களுக்கு அற்புதமாய் மாறும்படி, ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. இன்று உங்களுக்காக யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 19வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை நேசித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்று நாம் உலகத்தார் கூட நாம் கம்பேர் பண்ணும்போது அவர்களுக்கும் அவர்கள் என்னை நேசிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க என்னை விரும்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சில நேரம் நான் யோசிக்கிறது உண்டு. இப்போ ஒரு உதாரணமாக சொல்லப்போனால், மதுபானம் அருந்துகிறவங்க கையில் பணமே இல்லாட்டி கூட யாராவது அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் மது அருந்துவது உண்டு. ஆனால் வீட்டிற்கு ஒரு தேவைக்கு யார்கிட்டையாவது ஏதாவது கேட்டால் அது வழங்கப்படாது, கிடைக்கப்படாது. தவறான காரியங்களுக்கு எங்கிருந்து பணம் வரும், எப்படி கிடைக்குதுன்னே தெரியாது. சில குடிகாரர்களை நான் பார்த்துருக்கிறேன், வேலைக்கே போக மாட்டாங்க. ஆனால் சாயந்தரம் ஆனால் அவங்க ஃபுல் போதையிலேயே இருப்பாங்க. ஆனால் வீட்டிற்கு ஒரு தேவைக்கு ஒரு பொருள் வாங்க அவங்க கையில் 5 காசு கூட இருக்காது. நான் சொல்லி வந்த காரியம், தீமையான காரியங்களுக்கு, உலகபரமான காரியங்களுக்கு நாம் போவதற்கும் நம்மை உயர்த்தி பேசுவதற்கும் அநேகர் இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, சினிமா பார்க்குறவங்க, பீச்சுக்கு போய் கூத்தடிக்கிறவங்க, அப்படி உலகப்பரமாக நடக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுகிறதற்கு அநேகர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு உண்மையாய் நடக்கிற, ஒரு தேவ பக்தியில் நடக்கிற ஒரு குடும்பத்தையோ ஒரு குழந்தையோ ஒரு நபரையோ பார்த்தா இளக்காரமாக பேசுவாங்க. ஏன் அப்படி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா, வேதம் சொல்கிறது, நான் உங்களை உலகத்திலிருந்து வேறுபடுத்தி வைத்திருக்கிறேன், நீங்கள் உலகக்காரர் அல்லாதபடியினால் அவர்கள் உங்களை பகைக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறோம். இது நம் மனதுக்குள் பதிய மாட்டேங்குது. அதனால உலகக்கார் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்ம அன்னைக்கு ஜபத்தை விட்டுறோம், வேத வாசிப்பை விட்டுறோம், நம்ம அன்னைக்கு புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். என்னை அவங்க திட்டிட்டாங்க, அவங்க என்னை பேசிட்டாங்க, என் வாழ்க்கையில் இருக்கிற நிம்மதியை நம்ம அப்படியே உலைச்சிடுறோம். ஆனா இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறது, அவர்கள் உன்னை திட்டலாம், அவர்கள் உன்னை பகைக்கலாம், அவர்கள் உன்னை நகைத்து கூட பேசலாம். காரணம், அவர்கள் இடத்திலிருந்து நான் உன்னை வேறு இடத்தில் மகிமையாக்கி வைத்திருக்கிறபடியினால், அவர்களுக்குரியவை நீ அல்லாதபடியினால் அவர்கள் உன்னை பகைக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு பாருங்க, ஒரு பிள்ளை தவறு பண்ணுனா அந்த தகப்பனும் தாயும் வெளி உலகத்துக்காரோட சொல்லுவாங்க, என்னதான் தவறு பண்ணினாலும் அப்படியே பொதிந்து பேசுவாங்க. அடுத்த வீட்டுல ஒரு காரியம்னா அதை முன்னால இருந்து பெருசாக்கி பேசுவாங்க. காரணம், தனக்குள்ளது அல்லாததினால் அவர்கள் மற்றுள்ளவர் காரியங்களை பெரிதாக்கி பேசுகிறாங்க. தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்தா அதை மறைமுகமாய் வைத்து பேசுறாங்க. இதுதாங்க கர்த்தர் சொல்றார், உலகத்தார் அல்லாததுனாலதான் அவங்க உங்களை பகைக்கிறாங்க, அவர்கள் உங்களை வீணா உங்களை நகைக்கிறாங்க என்று வேதம் சொல்கிறது. ஆனா கர்த்தர் சொல்கிறார், நான் அவர்களிடத்திலிருந்து மாற்றி உன்னை மகிமையாக்கி வைத்திருக்கிறேன், கர்த்தருக்கென்று உன்னை தெரிந்திருக்கிறேன், தெரிந்து உன்னை கர்த்தருடைய அன்பில் அவர் வைத்திருக்கிறார் என்று கர்த்தர் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். கவலைப்படாம இருங்க, யார் என்ன சொல்லட்டும், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் இந்த நாளை நடத்துவாராக. என் அன்பின் நல்ல பிதாவே, ஆண்டவரே, என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இவர்கள் மற்றுள்ளவர்களால் துன்புறுத்தப்பட்டு, பகைக்கப்பட்டு, நகைக்கப்பட்டு வேதனையோடு இருக்கிற சில நபர்கள் என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்று இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதும் அவர்கள் தைரியம் கொள்ளட்டும். அவன் உலகம் என்னை பகைத்தாலும் உலகத்தை ஜெயித்தவர் என் கூட இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசம் அவர்களை ஆளுகை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.